ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழக கட்சி கொடியில இருந்த சின்னத்தை நீக்க சொல்லி பகுஜன் கட்சி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கிட்ட இருந்து ஒரு தரமான பதிலடி கிடைச்சிருக்கு. அதாவது கட்சி கொடியில் இருக்கும் சின்னங்களுக்கு ஒப்புதலோ அங்கீகாரமோ நாங்க அளிக்கிறது இல்ல, ஸோ அதனால இதுல தேர்தல் ஆணையம் தலையிடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியில எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறது இல்ல. ஸோ சும்மா பப்ளிசிட்டிக்காக புகார் கொடுத்தா இந்த நிலைமை தான். அண்ட் இன்னொரு பக்கம் மாநாட்டுக்கான பணிகளும் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. மெயினா தளபதி புஸ்ஸி ஆனந்த் அவர்களை எல்லா மாவட்டங்கள்லையும் பிரத்யேகமா மாநாட்டுக்காக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பேச சொல்லியிருக்காரு. அதாவது மாநாட்டுக்கு வர்றவங்களை எப்படிலாம் பாதுகாப்பா அழைச்சிட்டு வரணும், அண்டு கொண்டாட்டங்கள் எல்லாமே சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும், மெயினா மகளிர்களை அழைச்சிட்டு வரும்போது ரொம்ப பாதுகாப்பா அழைச்சிட்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அண்டு நேற்று நடந்த ஒரு மீட்டிங்ல ஒரு பெண் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட வாக்குவாதம் பண்றதை பார்க்க முடிஞ்சுது. அதாவது அவங்க குடும்பத்துல யாருக்கோ பதவி தரலையா, ஸோ அதுக்குள்ளே பதவிக்கு அடிச்சுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு சில நெகட்டிவான விமர்சனங்களும் வருது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இனிமேல் நடக்காம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்த ஏடிஎம்கே கட்சி பதவிக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஸ்டார்ட் பண்ண உடனே பயங்கர வீக் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நடக்காம பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.